ரெஸ்கியூ அண்ட் ப்ரொடெக்ட் இந்த ரெண்டு கீவேர்டு எதுக்காக நான் ரெஸ்கியூ அண்ட் ப்ரொடெக்ட்னு சொன்னேன் அப்படின்னா, மூழ்கும் அபாயம் அல்லது நட்டமடையும் அபாயம் அல்லது நலிவடையும் அபாயம் உள்ள தொழில்களை ரெஸ்கியூ பண்ணணும். எங்கே அந்த ஃபார்முலாவை தொலைச்சிங்க, எங்கே அந்த முக்கியமான கீ பாயிண்ட்டை தொலைச்சிங்க, மிஸ் பண்ணீங்க, தவற விட்டீங்க, இப்படி தெரிஞ்சாதான் அடுத்து ஒன்று அந்த தேடலாம் அல்லது மாற்று வழிகள் கொண்டு போகலாம். How to protect your existing business, brand business. Protect என்ன? Business த்ரெட் அப்படிங்கிற இது வரும். வணக்கம் நண்பர்களே. How to rescue and protect your brand business. அதாவது ரெஸ்கியூ அண்ட் ப்ரொடெக்ட் இந்த ரெண்டு கீவேர்டு எதுக்காக நான் ரெஸ்கியூ அண்ட் ப்ரொடெக்ட்னு சொன்னேன் அப்படின்னா, மூழ்கும் அபாயம் அல்லது நட்டமடையும் அபாயம் அல்லது நலிவடையும் அபாயம் உள்ள தொழில்களை ரெஸ்கியூ பண்ணணும். சரியா? ஆரோக்கியமாக சென்று கொண்டு இருக்க உங்கள் பிஸ்னஸை ப்ரொடெக்ட் பண்ணணும் த்ரெட்ஸ்லேருந்து. Business த்ரெட்ஸுங்கிறது வேறு. த்ரெட்டனிங்னா மிரட்டல்கள் என்று ஒரு பொது தமிழில் தமிழ் அர்த்தம் படுத்திட்டீங்கன்னா அது வேறு மாதிரி மீனிங் கொடுத்துரும். நான் சொல்கிறது Business த்ரெட்லேருந்து உங்கள் பிராண்ட் பிஸ்னஸை ப்ரொடெக்ட் பண்ணுறது வேறு. நீங்கள் நலிவடையும் அல்லது ஒரு நஷ்டமுடைய அபாயத்தை நோக்கி செல்கிறீர்கள் என்றால் அதை ரெஸ்கியூ பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு ரெஸ்கியூ பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த இடத்துல உங்களுடைய பிஸ்னஸில் தவறு இழைத்தீர்கள் என்று ஒரு சிறிய ஆய்வு செய்தாலே போதும். பெரும்பான்மையவருக்கு அந்த ஆய்வு செய்யக்கூடிய திறன் உடனே வராது. திறன் இருந்தாலும் அதை பயன்படுத்தக்கூடிய மனநிலை இருக்காது. காரணம், எப்படி நட்டமடைந்தோம், எந்த இடத்தில் நமது தவறு நடந்தது அப்படின்னு பார்க்கறதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அமைதியான மனம் வேண்டும். இந்த கூல் மைண்ட் இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எங்கே தவறு இழைத்தீங்கன்னு கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி கண்டுபிடிக்க முடியலைன்னா உங்களால் மீட்டெடுக்க முடியாது. இன்னும் எளிதாகவும் எளிமையாகவும் சொல்ல வேண்டும் என்றால், நீங்கள் எங்கு உங்களை தொலைத்தீர்கள், உங்கள் வியாபாரத்தை தொலைத்தீர்கள் என்று உங்களால் தான் கண்டுபிடிக்க முடியும். எங்கே அந்த ஃபார்முலாவை தொலைச்சிங்க, எங்கே அந்த முக்கியமான கீ பாயிண்ட்டை தொலைச்சிங்க, மிஸ் பண்ணீங்க, தவற விட்டீங்க, இப்படி தெரிஞ்சாதான் அடுத்து ஒன்று அந்த தேடலாம் அல்லது மாற்று வழிகள் கொண்டு போகலாம். So the rescue your brand business அப்படின்றது பார்த்தீங்களா, நீங்கள் எங்கு நலிவடைந்தீர்கள். உதாரணமாக இன்றைக்கு பிரபலமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற, அதாவது தோல்வியடைந்த ஒரு தொழிலதிபராக பார்க்கப்படுபவர் விஜய் மல்லையா. அவரை குறித்த ஆய்வுகளில் எனக்கு வேறு கருத்துக்கள் உண்டு, அதற்குள் நான் போக விரும்பவில்லை, விட்டுருங்க. ஆனால் அவர் எங்கு தன்னுடைய வியாபாரத்தை தொலைத்தார் என்று ஒரு சர்வதேச பொருளாதார நிபுணர்கள் எந்த சமரசமும் இல்லாமல், எந்த சார்புத்தன்மையும் இல்லாமல் அலசி ஆய்ந்தார்கள். அந்த ஆய்வில் அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, ஐயா, அந்த அவங்க சிவில் ஏவியேஷன், அதாவது உள்நாட்டு விமான போக்குவரத்தில் அவருடைய முதலீடுகளை அதிகமாக முதலீடு செய்தார். அந்த முதலீடுகள் அவருக்கு நட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்தன, லாபத்தை ஏற்படுத்தவில்லை. காரணம், அதிலும் மிக முக்கியமான காரணம், வாடிக்கையாளர்களை கவரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விமானத்தில் வந்து Business கிளாஸ் அண்டு எக்கனாமிக் கிளாஸ்னு ரெண்டு வகுப்புகள் இருக்கும், ரெண்டு இதுகள் இருக்கும். Business கிளாஸில் வந்து கொஞ்சம் விலை அதிகம், தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள், மிக திரையுறை பிரபலங்கள், பொதுவாக பணம் வச்சுருக்கவங்க, கொஞ்சம் அதிகமான, நான் இதை விட அது ஒரு 2 மடங்கு இருக்கும் விலை குறைஞ்சபட்சம். இது எக்கனாமிக் கிளாஸில் இருக்கும். அவங்களுக்கு கொடுக்கப்படுற உணவு ஒரு வேறு விதமான உணவாக இருக்கும். யார்? Business கிளாஸில். இவர் என்ன பண்ணார் விஜய் மல்லையா, அந்த Business கிளாஸில் கொடுக்கக்கூடிய அதே உணவை எக்கனாமிக் கிளாஸ்லேயும் ஃப்ரீயாக கொடுத்தார். Business கிளாஸில் அவங்க கலெக்ட் பண்ணிடுறாங்க, அதுக்கான ப்ரைஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி தான் அவங்க எதாவது வச்சுருக்கிறாங்க. இவர் அதே தரம் உள்ள உணவை, அந்த Business கிளாஸில் இருக்கிற உணவை இந்த எக்கனாமிக் கிளாஸும் கொடுத்தார். இங்கே என்ன தவறு நடந்துச்சு அப்படின்னா, இது வந்து கஸ்டமர் அக்செப்டன்ஸ் அண்ட் ரெஃபரல் அப்படிங்கிறதுக்காக அவர் செஞ்ச ஒரு விஷயமா தான் இருக்கணும் என்னுடைய அனுமானப்படி. ஆனால் அவர் எங்கு அது தவற விட்டார் அப்படின்னா, இந்த விமானத்தில் அவர் ஆரம்பிச்சிருக்க விமான நிறுவனத்தை அந்த ஃப்ளைட்டில் போனால் நமக்கு தரமான ஒரு உயர்தர உணவுகள் கிடைக்குது அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து அனுபவிக்க வருவாங்களா, ரிப்பீட்டட் இது வருவாங்களா, ரெஃபரல்ஸ் கிடைக்கும். ஆனால் பர்ச்சேஸ் பவர் இருக்கா? இந்தியன் எக்கனாமி, இந்தியாவுடைய எக்கனாமி, இந்தியாவுடைய பொருளாதாரம், தனிநபர் வருமானம், அவர் ஒரு விமான பயணத்துக்கு செலவு செய்வது என்றால், அதுவும் குறிப்பாக குடும்பத்தோடு செலவு செய்வது என்றால் அவருக்கு அது அஃபோர்டபிலிட்டி இருக்கா, அவரால் தாங்கிக் கொள்ள முடியுமா அப்படிங்கிற இடத்துல அவர் தொலைச்சிட்டார். அது மட்டுமல்ல, அவர் தொலைத்தது, அவர் அந்த ஃபார்முலாவை தொலைச்ச இடம் அதுன்ற நானும் நினைக்கிறேன், மற்ற எக்கனாமிஸ்டும் அதான் சொல்கிறாங்க. ஆனால் தொலைத்ததை மீட்டெடுக்க இயலாத அளவுக்கு அவர் காலதாமதமும் ஏற்படுத்தி விட்டார். அவர் வேறு வகைகளில் அதை மீட்டெடுக்க முயற்சி செய்தார். அரசியல் செல்வாக்கு, தனக்கு தெரிந்த மந்திரிகள், மத்திய மந்திரிகள், அவர்களை கொண்டு அவர் அதை மீட்டெடுத்து விடலாம் என்று நினைத்தார். அரசியல்வாதிகள் ஒரு நாளும் உங்கள் வியாபாரத்தை மீட்டெடுக்க உதவ மாட்டார்கள். காரணம் அவர்களுக்கு தெரியாது.
அவர்களுடைய அரசியல் வியாபாரம் என்பது வேறு. அரசியல் வியாபாரம், அரிசி வியாபாரம் இல்லை. அரசியல் அவங்க வியாபாரமாக பண்ணிகிட்டு இருக்கவங்க. அவங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி நான் டொனேஷன் கொடுத்தேன், இவங்களை பாதுகாத்தேன், இவங்களுக்கு அப்படியெல்லாம் கூட்டங்களுக்கு நான் பணம் கொடுத்தேன், ஃபண்டிங் பண்ணேன், I fuel their economy, இது மாதிரிலாம் நீங்கள் சொல்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அவங்க உங்களை இது பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த விஜய் மல்லையா எந்த இடத்துல தன்னுடைய ஃபார்முலாவை தொலைச்சாரோ அதை மீட்டெடுக்க வேண்டிய கால அளவுக்குள்ளும் அவர் வரவில்லை. தப்பித்து ஓடுவது என்ற இடத்துக்கு அவர் போய்விட்டார். காரணம், அவர் அந்த rescue of the business, brand பிஸ்னஸில் அவர் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டார். இதை தான் how to rescue அப்படிங்கிறதுல ஒரு தொழில் நலிவடைகிறது, ஒரு உற்பத்தி நிலையம் நலிவடைகிறது, ஒரு ப்ரொடக்ஷன் அதான் இண்டஸ்ட்ரி நலிவடையுது அப்படின்னா அவர்கள் எந்த இடத்தில் எந்த ஃபார்முலாவை தொலைத்தார்கள் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். இதை கண்டுபிடிச்சாதான் நீங்கள் ரெஸ்கியூ பண்ண முடியும். ரைட், இது ஒரு பக்கம். அடுத்து how to protect your existing business, brand business. Protect என்ன, Business த்ரெட் அப்படிங்கிற இது வரும். அந்த what is business த்ரெட்ஸுங்கிறது அடுத்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ ப்ரொடெக்ட் என்னென்னா, த்ரெட் என்னன்னு தெரிஞ்சால் தான் நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ண முடியும். த்ரெட்டுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணங்கள் சொல்கிறேன். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு குறிப்பிட்ட அதாவது பிஎல்சின்னு சொல்லுவாங்க, ப்ராடக்ட் லைஃப் சைக்கிள். அந்த ப்ராடக்ட் வந்து இவ்வளோ காலத்துக்கு பயன்படும், திரும்ப மீண்டும் இவர்கள் இந்த வாடிக்கையாளர் வாங்க வேண்டும் என்று ஒரு பிஎல்சி ப்ராடக்ட் லைஃப் சைக்கிள்னு ஒன்று இருக்கும். இந்த ப்ராடக்ட் லைஃப் சைக்கிளில் நீங்கள் அதை கணிக்காமல் அந்த ப்ராடக்ட் வந்து ஒரு சோப்பு, உதாரணத்துக்கு திரும்பவும் சோப்பே சொல்கிறேன், போன வீடியோலேயும் இந்த வீடியோ அதான் சொல்லியிருக்கேன். சோப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சோப்பினுடைய தரம், உபயோகிக்கும் காலம், இந்த ரெண்டையும் வச்சுக்கோங்க. ஒரு மாதத்துக்கு ஒருத்தர் ஒரு சோப்புன்னு வச்சுக்கோங்க. அந்த பிஎல்சி அதான் ப்ராடக்ட் லைஃப் சைக்கிள். இதை கரெக்டாக கணிச்சு அந்த ஒரு மாதம் முடிவதற்குள்ளேயே இந்த பொருள்கள் மீண்டும் அதே இடத்தில் கிடைக்கும் அளவுக்கு இந்த ப்ராடக்ட் அவைலபிலிட்டியை நீங்கள் உண்டு பண்ணீங்கன்னா தான் அப்போது அடுத்து வரும்போது இன்னொருத்தர் வர முடியாது, இன்னொரு பிராண்டு உள்ள நுழையாத அளவுக்கு நீங்கள் முன்னாடி கொண்டு போய் உங்கள் ப்ராடக்டை ஸ்டாக்கில் வைக்கணும். அதை பிஎல்சி, அந்த ப்ராடக்ட் லைஃப் சைக்கிள் தெரியணும் உங்களுக்கு. நான் உதாரணத்துக்கு சோப்புன்னு சொன்னேன். அது துணி சோப்பாக இருக்கலாம், வாஷிங் பவுடராக இருக்கலாம், வாஷிங் சோப்பாக இருக்கலாம், பாத் சோப்பாக இருக்கலாம், அல்லது நீங்கள் யூஸ் பண்ணுற ஹேர் ஆயிலாக இருக்கலாம், ஷேவிங் க்ரீமாக இருக்கலாம், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இதற்கண்டு பிஎல்சி ப்ராடக்ட் லைஃப் சைக்கிள் இருக்குது. ஒரு பிளேடு இவ்வளோ நாள் தான் உபயோகப்படும், ஒரு 15 ஷேவுக்கு உபயோகப்படும்னா 15 நாள் கழிச்சு ஒரு வாங்க வரும்போது வேறு பிராண்ட் அங்கே இருந்துச்சுன்னு சொன்னால் உங்கள் பிராண்டு காலியாயிரும். அப்போ உங்கள் ப்ராடக்ட் தொடர்ந்து ப்ராடக்ட் அவைலபிலிட்டி உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த product availability is will protect your business, brand business. Product availability will protect your brand business. எப்படி ப்ராடக்ட் அவைலபிலிட்டி எப்படி உண்டு பண்ணுறது? அந்த சப்ளை, டிமாண்ட் அண்ட் சப்ளை, அந்த கான்செப்டுக்குள்ளே வரும். இதில் ஒரு நாள் உங்கள் பிராண்டு இல்லாமல் கிடைக்காம போயிடுச்சுன்னா கூட அங்கே ப்ராடக்ட் லைஃப் சைக்கிள் கட் ஆகும், சேல்ஸ் பாதிக்கும். இது வந்து சேல்ஸ் பிளானிங்லேயும் ஒன் ஆஃப் the இதாக வரும். நான் அந்த பிஸ்னஸ் த்ரெட்ஸ், சேல்ஸ் பிளானிங்லாம் கொடுத்து அடுத்தடுத்து நான் வீடியோக்கள் வெளியிடுறேன். ஸோ இந்த how to rescue your brand business and how to protect your brand business ரெண்டுக்குமான வித்தியாசத்தை சொன்னேன். தொடர்ந்து இதனுடைய காரணிகள் என்ன, என்ன ஃபேக்ட்லலாம் இதில் நீங்கள் காக்க முடியுங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் உங்களுக்கு வெளியிடுறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் அப்போ தான் எனக்கு சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவைப்படுதுங்கிறத நான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.